பல வருடங்களாகவே தமிழ் திரையுலகில் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோக்களோட டாமினேஷன் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னதான் மிகச்சிறந்த படங்களையும் மிகச்சிறந்த வெற்றி படங்களையும் கொடுத்தாலும் கூட கடைசி முடிவு, அதாவது ஒரு படம் நடக்கணுமா இல்லையா, அந்த ப்ராஜெக்ட் மூவ் ஆகணுமா இல்லையா அப்படிங்கிற அந்த இறுதி முடிவை ஹீரோக்கள் தான் எடுக்கிறாங்க, குறிப்பாக மாஸ் ஹீரோக்கள். ஸோ அதனாலேயே பல வெற்றி பட இயக்கங்கள்லாம் பெரும்பாலும் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அதில் மிக முக்கியமான வெற்றி இயக்குநர்கள் இருக்காங்க. அப்படி காய விடுற பல மாஸ் ஹீரோக்களில் ரெண்டு பேர் மிக முக்கியமானவங்களாக இருக்கிறது தான் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது super star rajinikanth, உலகநாயகன் kamalhaasan, இந்த ரெண்டு பேருக்குமான அந்த தீவிர சினிமா நேசிப்பை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. அப்படி ரெண்டு பேரும் சினிமாவை நேசிப்பாங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களாக இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தில் ஏன் இவங்க இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. அதாவது இப்போது ஒரு இயக்குனர் வெற்றி படம் கொடுக்காருன்னா அவரை கூப்பிட்டு எனக்கு ஒரு கதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்து உட்கார வச்சிடறாங்க. ஆனால் அந்த டைரக்டர் கதையெல்லாம் பண்ணி முடித்தாலும் கூட ஷூட்டிங் எப்போ போவோங்கிறத எந்தவித அப்டேட்டும் கொடுக்காம அப்படியே உட்கார வச்சுறாங்க. கிட்டத்தட்ட அந்த இயக்குனரை தாண்டி பல படங்களை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அந்த இயக்குனர் ரொம்ப வருஷமாக உட்காந்துட்டே இருப்பார். திடீர்னு நீங்கள் கிளம்புராஜா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதை வந்து ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தான் நினைக்கிற மாதிரியான உதாரணங்கள் இப்போ நடந்துட்டுருக்கு. உதாரணத்துக்கு கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படிங்கிற ஒரு ஹிட்டு படத்தை கொடுத்தவர் தான் நம்ம தேசிங்கு பெரியசாமி. நல்ல படம், ஹிட்டு படம். ஸோ அந்த படத்தை பார்த்த rajini அவர்கள் எனக்கு ஒரு கதை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அவரும் சிரத்தை எடுத்துட்டு ரொம்ப அற்புதமான ஒரு அருமையான பீரியட் ஃபிலிமாவும் பாதி கரண்ட் நடக்கக்கூடிய கதையாகவும் பண்ணி rajini சொல்ல rajiniக்கு அந்த கதை ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஆனாலும் கூட நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்கு வந்து எனக்கு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் காலதான் இதாகும், ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே காத்திருக்க வச்சு கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் வெறுத்து போய் வெளியே வந்தார். rajini அனுப்பிட்டார். இப்போது சிம்பு வச்சு பண்ணலாம் அப்படின்னு kamal ஆஃபீஸில் உட்காந்துருக்காரு. இப்போ இது ஒன்றா. அடுத்தது இதே kamal ஆஃபீஸில் கமலை வச்சு இயக்கிறதுக்கே ஒரு பெரிய இயக்குனர் உட்காந்துருக்காரு கடந்த ஒரு வருடமாக. வேற யார், நம்ம ஹெச் வினோத் தான். அதாவது துணிவு அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தவர் உலகநாயகன் kamalhaasan வந்து அழைப்பு வர நமக்கு ஒரு கதை பண்ணுங்க, நாம் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷம்னு அவரும் பார்த்தீங்கன்னா அவருடைய அற்புதமான ஒரு கதையை வச்சு டெவலப் பண்ண ஆரம்பிச்சார். அதில் kamal பல கரெக்ஷன்ஸு, அப்புறம் கதையை மாற்றி இவர் சொன்ன ஒன்லைன் கதையை டெவலப் பண்ண சொல்லி அப்படி இப்படின்னு போய்க்கிறதுல ஒரு வருடம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அது கிணத்துல போட்ட கல் அப்படி தேமேன்னு இருக்குமே அது மாதிரி தான் அந்த ப்ராஜெக்ட் இருக்குங்கிறாங்க. ஆனால் kamal பார்த்தீங்கன்னா அதில் இந்தியன் 3, கல்கியில் வில்லன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்னோ படத்துக்கு அப்புறம் நடிக்க வேண்டியது தக் லைஃபு, இப்போ அன்பரு டைரக்ஷன் ஒரு படம்னு அதெல்லாம் லைனப்பில் பண்ணிட்டு தான் இருக்காரு, மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் ஹெச்னோ படம் மட்டும் அப்படியே இருக்குது. மனுஷன் ஒரு வருடமாக பொறுமையின் சிகரமாக இருந்தவர் இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியே நிலைமை இருக்காராம். அந்த ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட டிராப்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் நடக்கணும்னா நடக்கக்கூடாது அப்படிங்கிறத முழு கதையை கேட்டப்புறம் உங்களுக்கு வந்து தோணும். அதுக்கப்புறம் எல்லாம் கூட ஒரு மாதம் டைம் எடுத்து அந்த ப்ராஜெக்ட் வேணான்னு முடிவு பண்ணிடலாம். மினிமம் ஒரு 3 மாதம் டைரக்டர் வந்து உட்கார வைக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 2 பேரும் வருஷ கணக்கெல்லாம் வந்து நம்பிக்கை கொடுத்து காத்திருக்க வச்சு அவங்கள வந்து இப்படி வெளியேற்றுறது வந்து ரொம்பவே வந்து தப்பான விஷயம் அப்படின்னு தான் சினிமாக்காரங்க எல்லாரும் சொல்கிறாங்க. அதுவும் ரஜினி கமலே இப்படி பண்ணுறது வந்து நல்லா இல்லை அப்படி மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த 2 பேரோட இந்த செயல்பாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.